கடல் கீழே ஒரு உலகம் இருந்தது. யாரும் நினைக்காத அளவுக்கு புரியாத ஒரு நாகரிகம். அது உங்கள் தமிழர் நாகரிகம். இது வெறும் மொழி இல்ல, இது ஒரு மரபு. இது வெறும் நாடு இல்ல, இது ஒரு புரியாத புதிர். தெற்கு கடலுக்குள் மூழ்கிப் போன ஒரு கண்டம். இதுதான் குமரிக்கண்டம். சங்க இலக்கியங்களில் சிலப்பதிகாரம், மஞ்சிகை நூல்கள் எல்லாமே ஒரு பெரிய நாட்டு பத்தி சொல்றது. கடல் இழுத்து நமக்கு பறக்காமல் பண்ணிட்டது விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்தியன் ஷெஃப்ட் ஆனப்போ இந்தியன் ஓஷன்ல ஒரு பெரிய நிலப்பரப்பு கடலுக்குள் அடித்தது. அதுதான் உலக சிவிலைசேஷன் ஸ்கூல் முதற்கண்டமா இருந்ததா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் கடலோரத்தில் இருக்கும் பூம்புகார் ஒரு காலத்தில் சங்க காலத்தின் மிகப்பெரிய வர்த்தக நகரம். கடலுக்கடியில் 2001இல் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷன் சில அந்தசி ரூன்ஸை கண்டுபிடிச்சாங்க. அந்த கட்டடங்கள், பாதைகள் யாரு கட்டினாங்க? எதுக்கு முப்பெரும் சங்கம், 10,000 பாடல்கள், வீரர்களும் பெண்ணியருமாகிய பாட்டுகள்? உலகின் முதல் கைவழி டெமோக்ரஸிக்கு இது ஒரு ஃபுட் பிரிண்ட். 30,000 வருடங்களுக்கு முன்னாடி தமிழர் அறிவியல், அரசியல், குடும்பம், இயற்கை, கலாச்சாரம் எல்லாமே எழுதப்பட்டிருக்கிறது. இதுவே பண்டைய உருமாற்றப்பட்ட நாகரிகத்தின் அடையாளம். முசிறி எல்லாம் இன்ஸ்டன்ட் போர்ட்ஸ். அங்கிருந்து ரோம், கிரேஸ், சுமார் 10 நாடுகள் வரை தமிழ் நாகரிகம் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. கீழடியில் கிடைத்த சில அழகிய ரோமன் நாணயங்கள், பாட்டல்ஸ். தமிழர் குளோபலைசேஷன் ஐ பண்டைய காலத்திலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. வாடிய பயிலும் வாடாது அந்த பாடல் போலதான் சித்த மருத்துவம் பண்டைய தமிழர் அறிவியலின் ஒரு முக்கிய ஓரம். அறிவியல், உயிரியல், மூலிகை அறிவு இதெல்லாம் சித்தர்களின் சிஸ்டம். இப்போ மாடர்ன் வேர்ல்ட்ல நீங்க பாக்குறீங்க, ஹோமியோபதி, ஆயுர்வேதா, நேச்சுரோபதி எல்லாமே இதிலிருந்தே வந்ததுன்னு சொல்லுவாங்க. பலர் ஆயிரத்தி இந்திய நம்பி போனது. குறள் மூன்று வகைகள்: அறம், பொருள், இன்பம். உலகத்துக்கே அப்ளிகபிளான ஒவ்வொரு சிந்தனைக்கும் சொட்டு துளி மாதிரி மீனிங். ஹவர்ட்ல யூரோப்பியன் எதிக்ஸ் கிளாஸ்ல கூட திருக்குறள் குவோட் பண்றாங்கன்னு தெரியுமா? நம்ம வீட்டு ஷெல்ஃப்ல தூசியில இருக்கிற புத்தகம் தான் ஒரு காலத்துல மாரல் கம்பஸ். தமிழர் நாகரிகம் என்பது வெறும் ஒரு மொழியோ பழமையோ இல்ல, அது ஒரு சிவிலைசேஷனல் ப்ளூ பிரிண்ட். உலக சிவிலைசேஷன்ஸ் ஐவிட முன்னோடியா இருந்ததா? நாம மறந்து போனதால அது மறைந்து போச்சு. அதை மீண்டும் தேடுங்க. இதுதான் Mystery World Tamil.